அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி, அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ரப்பனா துஆவை ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ. அதே போன்று நாம் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஒவ்வொரு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஓத வேண்டிய துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிலும் மிக முக்கியமான ஒரு துஆ சூரத்துல் பக்ராவிலே இடம்பெறக்கூடிய இந்த துஆ சூரத்துல் பக்ராவினுடைய இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் இடம்பெறக்கூடிய இந்த துஆ, ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், எங்கள் சக்திக்கப்பாற்பட்ட, எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள் செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். காஃபிரான கூட்டத்தாரின் கிடையில் எங்களுக்கு வெற்றியை தந்து எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த அல் குர்ஆனினுடைய சூரத்துல் பக்ராவினுடைய இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பான்.